ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க மாம்பழம் ஜூஸு மா மேங்கோ மாசா மாதிரி எப்படி போடலான்னு பார்க்கலாம். அதுக்கு நல்லா பழுத்த மாம்பழமாக ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஸோ டூ டேஸ் வாங்கிட்டு வந்து நானும் வீட்டில் டைனிங் ஹாலில் போட்டு வச்சுட்டேன், இன்னும் நல்லா பழுக்கட்டும்னு. ஸோ பழுத்து சுருங்கி போயிருக்கு. இதோட ஃப்ளஷ் தான் நமக்கு தேவை. ஓகே, அந்த ஃப்ளஷ் எல்லாம் மாம்பழத்தெல்லாம் கட் பண்ணி ஃப்ளஷ் எல்லாம் எப்படி எடுக்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு அந்த கன்னத்தில் கன்னத்தை எடுத்து ஸ்பூனை வந்துட்டு வச்சுட்டு அந்த ஃப்ளஷ் எல்லாம் எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். அந்த கொட்டை அந்த கன்னத்தோட தோல்லெல்லாம் நிறைய ஃப்ளஷ் இருக்குது. ஸோ அதை வந்து பசங்கள்கிட்ட கொடுத்துட்டா ஆள் கொஞ்சமாக சாப்பிட்ருவாங்க. ஸோ மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. இதை வந்துட்டு நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இந்த மாதிரி அப்படியே லட்டு மாதிரி அப்படியே வருது பார்த்தீங்களா? ஒரு கன்னத்தை எடுத்து அப்படியே ஸ்பூனால் இப்படி இப்படி ரோல் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன். பார்த்தீங்களா எப்படி வருது? அடடா அல்வா துண்டு இடுப்பு உன் இடுப்பு அப்படிங்கிற மாதிரி அடடா அல்வா துண்டு மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம். ஸோ இதில் நிறைய ஃப்ளஷ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் பசங்க கிட்ட கொடுத்தா அந்த கொட்டை அந்த இதெல்லாம் சாப்பிட்ருவாங்க. தோலை மட்டும் அப்படியே பாப்பா வந்து அப்படியே உறிஞ்சி சாப்பிடணும். அதை கொஞ்சம் கூட வைக்காது. மாம்பழ பைத்தியம் என் பொண்ணு. மாம்பழம் வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் கொடுத்தா அவருக்கு சோறே வேண்டாம். பெரிய ஆக்டிங்கெல்லாம் எப்படி பண்ணுது பாரு. ஸோ அவ்வளோதான். அதை அப்படியே கீழே வச்சுட்டேன். அவங்க ரெண்டு பேரும் தம்பி வெளில போயிருக்கான், பாப்பாவும் தம்பியும் வந்து சாப்பிட்டுட்டாங்க. ஸோ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி நல்லா அரைச்சிட்டேன். அரைச்ச உடனே இப்படி தான் நல்லா அப்படியே குழ குழ குழன்னு அப்படியே செம்மையாக இருந்துச்சு. அப்படியே க்ரீமியாக இருந்தது. ஸோ அதில் கொஞ்சம் தண்ணி ரெண்டு ரெண்டு டம்ளர் தண்ணியை சேர்த்து இன்னொரு வாட்டி நல்லா பிளெண்ட் ஆகுற மாதிரி ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்ஸி ஜாரு தெறிக்கும், பார்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் கெட்டியாக தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா மூணு மாம்பழம் நிறைய இருந்தது. மூணு லிட்ரு, அது மூணு லிட்ரு குக்கரு. ஸோ அந்த குக்கரில் ரெண்டு லிட்டர் தண்ணி வச்சு அதில் ஃபுல்லாக இதை ஊற்றிட்டேன். இதையும் ஊற்றி கழுவியும் கரைச்சி ஊற்றிட்டேன். அதில் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ கரைச்சி அதையும் வந்துட்டு ஃபுல்லாக அதில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு அந்த மூணு லிட்ரு குக்கர் தானே அது தெரியல, நல்லா அட அடிக்கனமான பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. ஆல்ரெடியும் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன், கொஞ்சமாக வீடியோ மாசா மாதிரி செஞ்சு. ஸோ ஃபுல்லாக வச்சு கலக்கி விட்டுருங்க. ஃபுல்லாக தண்ணி ஊற்றிருக்கேன், முக்கால் கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஃபுல்லாக கலக்கிட்டோன்னா இந்த மாதிரி வரும். இப்படியே கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு, நல்லாவே இருக்காது. ஸோ நம்ம சூடு பண்ணி அதில் லெமனு சுகரு எல்லாம் போட்டால் தான் செமையாக இருக்கும். அது எப்படிலாம் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தூக்கி அடுப்பில் வச்சு அடுப்பை நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு எரிய விடலாம். மாம்பழம் நல்லா ஸ்வீட்டாக தான் இருக்குது. ஸோ நான் ஒன்றரை கப்பு சர்க்கரை போட்டுக்கிட்டேன். ஒரு ரெண்டு சிட்டிக்கை வந்துட்டு உப்பு போட்டுக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. சர்க்கரை போடுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு சிட்டிகை வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் இருக்கும் உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய சுகர் என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். சுகர் போட்டோம் வே இது உப்பு போட்டோம்னா சுகரில் எப்போதுமே நல்லா ஸ்வீட் அதிகமாக எடுத்து காட்டும். ஸோ ஆல்ரெடி மாம்பழத்துலேயும் ஸ்வீட் நிறைய இருந்துச்சு. ஸோ இதில் இப்போ வந்துட்டு ரசம் இப்போ கொதிச்சு வரும்ல, பொங்கி வரும்ல ஓரத்தில், அந்த மாதிரி வரும்போது ஆஃப் பண்ணிட்டா போதும். சூப்பராக இருக்கும், கெட்டு போகாது. மூணு நாளைக்கு இந்த ஜூஸ் தான் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு. ஏன்னா மாம்பழத்தை வந்து வேஸ்ட் பண்ணுறாங்க. வேஸ்ட் பண்ணுறாங்க மீன்ஸ் எனக்கு பிடிக்கல அவங்க மாம்பழம் சாப்பிட்றது. ஸோ டெய்லி என்ன ஜூஸ் கொடுக்குறதுன்றதே கன்ஃபியூஸ் ஆகுது. ரெண்டு மா ரெண்டு எலுமிச்சம் பழத்தை வந்துட்டு புழிஞ்சு கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி அந்த புழிஞ்சு ஊற்றிடலாம். நாலு பீஸ் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் இன்னும் வந்து டேஸ்ட்டு புளிப்பாக, ஸ்வீட்டாக, உப்பாக நல்லாயிருக்கும், அமேசிங்காக இருக்கும். இதோட இன்னும் கொஞ்சம் ஒன்று செய்யலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாயை ஒரு பீஸு, அதாவது ஒரு கால் இன்ச்சு மட்டும் கட் பண்ணி அப்படியே அதை கையாலேயே கரைச்சி அதில் ஊற்றிருந்தோம்னா இன்னும் செம்மையாக இருக்கும். அது ஒரு மாதிரி மேங்கோ பைட்டு சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி இருக்கும் அது குடிக்க. ஆனால் அது வேண்டாம், பசங்களுக்கு போன வாட்டி கொடுத்தப்ப க காரமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இதோ பத்து வாட்டி பண்ணிட்டேன் இந்த சீசனில் நான் மாம்பழ ஜூஸு. ஸோ இப்போ தான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ பார்க்க இப்படி தான் இருக்கும் இப்போதைக்கு. ஆறுனதுக்கப்புறம் செம்மையாக இருக்கும் பாருங்கள், நல்லா மாசா மாதிரியே இருக்கும் ஊற்றும் போது. நான் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா தான் வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப திக்காக இருந்தால் பசங்க அம்மா ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னாங்க. ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் தண்ணியை எக்ஸஸாக வச்சுக்கிட்டேன் நான். க்ரீமியாக வேண்டாம் மாமி, தண்ணியாக வேணும்னு தம்பி தான் கேட்டான். சரி ஓகே அப்படின்னு ஒரு லிட்டர் தண்ணி அதிகமாக வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு நான் பேலன்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு கொஞ்சம் பெரிய குண்டானில் ஊற்றி வச்சுட்டு ஃபஸ்ட்டு கிளாஸில் செஞ்ச உடனே பசங்களுக்கு எப்போதுமே கொடுத்து டேஸ்ட் பார்க்க சொல்லுவேன். ஸோ அதுக்கு தான் இப்போ இந்த டேஸ்ட்டுக்காக ஊற்றுறேன். செம்மையாக லைட்டாக வார்மாக தான் இருக்குது, லைட்டாக இருக்குது. ஸோ இதை ஊற்றி பசங்களுக்கு கொடுத்துட்டேன். குடிச்சிட்டு ஆஹா ஓஹோ தான் எப்போதும் மாதிரி தான். ஸோ அவ்வளோதான், பசங்க எடுத்து எடுத்து குடிச்சிட்டாங்க. பேலன்ஸை வந்து இந்த கொஞ்சம் செம்படத்தில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். டெய்லி எடுக்கிறது தானே, வாட்டர் பாட்டில்லாம் தூக்கி எங்கேயோ போட்டுட்டேன் நான், வாட்டர் பாட்டில் இல்லை. ஸோ அதனால் இதை வச்சுட்டேன். ஸோ நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு ச சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.